ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் இன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த பதிவு உன் கண்ணில் படும் பொழுது உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பம் ஆகும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமே உனக்கு வலி மிக்கதாக இருக்கின்றது என்று நீ அழுகாதே. வாழ்க்கையில் எனக்கு அழுகையும் வலியும் தருகின்ற உறவுகளாகத்தான் அனைவரும் இருக்கின்றார்கள். என்னையும் என் மனதையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாருமே இல்லை என்று வாழ்க்கை வெறுத்து போய் இருக்கின்றாய். கவலை கொள்ளாதே என் பிள்ளையே, நீ நினைக்கும் அனைத்தும் உன்னை வந்து சேரும் நேரம் இதோ வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும். நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாக அமைய எல்லா சந்தோஷங்களையும் பெற அப்பா நான் ஆசிர்வதிக்கின்றேன். உன்னை என் பாதையில் இழுத்தது நான் தான். பிறகு ஏன் உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயிலே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. இதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி இவை அனைத்தையுமே நான் சோதிப்பேன். அது உன்னை கஷ்டத்தை தருவதற்காக அல்ல, வாழ்க்கையின் தத்துவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் முழுமையாக நீ அறிய வேண்டும் என்பதற்காகவே. நீ பயணிக்கும் வழியில் என்னுடைய துணை நிச்சயம் இருக்கும். ஆனால் நீ பயணிக்கும் வழியில் முட்களும் இருக்கும். நீ என்னத்தான் பார்த்து பார்த்து கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும். காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து தொடர்ந்து பயணித்தால் உன்னுடைய கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் பயணிக்கும் செல்லமே. யார் இல்லை என்றாலும் உன் அப்பா நான் உன்னோடு தான் இருப்பேன். உன்னோடு என்றும் என்றென்றும் உன்னுடைய சாய் தேவா நான் இருப்பேன். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை எப்பொழுதும் நான் ஆசீர்வதிப்பேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷமும் உன்னை தேடி வரும். இந்த ஜென்மத்தில் நீ செய்த புண்ணியங்கள் யாவும் ஒன்றாக சேர்ந்து அடுத்தடுத்த ஜென்மம் உனக்கு நல்லபடியாக அமையும்.
இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு பயணமும் அடியும் வெற்றி படிகளாக நான் உனக்கு மாற்றியும் கொடுப்பேன். நான் உன்னோடு இருப்பேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.